காஷ்மீர் முதல்
AMPERE நிறுவனம் கடந்த பதினேழு ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த காலப்பகுதியில் எவ்வாறு நன்கு வடிவமைக்கப்பட்ட மற்றும் பொறியியல் ரீதியாக உயர்தரமான ஒரு வாகனத்தை உருவாக்குவது என்பதில் நாங்கள் பலன்கள் கற்றுள்ளோம்.
வண்டி காற்று இசையில் சத்தமில்ல ஆம்பியர் ரைடு, இங்கு புழுதி இல்லாத பசுமை
இது எங்கள் சிறந்த பொறியியலின் ஜீவந்த சான்றாகும். உண்மையான மின்சார வாகன அனுபவத்தை உங்களுக்கு வழங்க விரும்புகிறோம். இதில் இந்த வாகனத்தை உருவாக்க நாங்கள் எடுத்த முயற்சிகளை நீங்கள் நேரில் காண முடியும்.
முதல் TIRUTTANI வரை R S Green Motors வெற்றி பாதையில் சத்தமின்றி ஆம்பியர் ரைடு. பெட்ரோல் இல்லை, செலவு இல்லை, ஆம்பியர் ஸ்கூட்டர் நம்ம கையில. ஐந்து வருட வாரண்டி, அதிக சக்தி கொண்ட மின் மோட்டார்.
இங்கே நாம் பார்க்க போகும் வாகனம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமாக ஓடியது.
சேமிப்பு உயரும்.
இது காம்போசிட் டியூரபிலிட்டி டெஸ்ட் எனப்படும் நீடித்த பயன்படுத்தும் சோதனைகளை கடந்து இருக்கிறது. இதில் முக்கிய பகுதிகள் நீர் நனைவிலிருந்து பாதுகாக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக பெட்டிக்கூடு, பேட்டரி பாதுகாப்பு மற்றும் மிட் மோட்டார் தொழில்நுட்பம். மிக முக்கியமாக டிரான்ஸ்மிஷன் அமைப்பு முழுமையாக வானிலை பாதுகாப்புடன் இருக்கிறது. தூசியோ நீரோ நுழையாத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
வண்டி காற்று இசையில் சத்தமில்ல ஆம்பியர் ரைடு, இங்கு புழுதி இல்லாத பசுமை ரைடு. புதிய ஸ்டைல், புதிய மாடல், புதிய தலைமுறைக்கேற்ற வண்டி. அரக்கோணம் முதல் TIRUTTANI வரை R S Green Motors வெற்றி பாதையில் சத்தமின்றி அங்கர ரைடு. பெட்ரோல் இல்லை,
சாசி நான்கு துண்டுகள் கொண்டு வலிமை மற்றும் நீடித்த தன்மைக்கு மிக சீராக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
அதிக சக்தி கொண்ட மின் மோட்டார்.
வண்டியின் பேண்ட் வேலை சிடி கேத்தோடிக் டிபொசிஷன் முறையில் செய்யப்பட்டதால் நீண்ட காலம் துருப்படிக்காமல் பாதுகாக்கப்படுகிறது. ஏரோடைனமிக் வடிவமைப்பு மூலம் சக்கரங்கள் அருகிலிருந்து காற்றை சேகரித்து வண்டியின் தரைப்பகுதியில் உள்ள குழாய்களின் வழியாக மோட்டார் கண்ட்ரோலரும் பேட்டரியும் குளிர்விக்கப்படுகின்றன.
மின்மினி வேகத்தில் மின்சார சக்தி மின்னலாய் நகரும் ஆம்பியர்
இந்த வாகனத்தின் பெல்ட் ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் மேலாக ஓடியும் ஒரு முறையுமே மாற்றப்படவில்லை. இது எங்கள் தூசியும் நீருமின்றி பாதுகாக்கும் தொழில்நுட்பத்திற்கான ஒரு நிஜமான சான்றாகும். இதுதான் அதன் பாடி பேனல். இதில் விழுந்தாலும் எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை. ஏனெனில் இது ஹனிகாம் ஸ்ட்ரக்சர், செம்மதுரை மாதிரி பொறியியல் வடிவமைப்பு மூலம் வலிமை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து குறைந்தது பத்து கிலோவுக்கு மேல் பாரம் சுமந்து சோதிக்கப்பட்டுள்ளது. அதன் வடிவத்தையும் கட்டுமானத்தின் உறுதித்தன்மையும் அதேபடி இருக்கின்றன.
அம்பியரில் நாங்கள் வெறும் நம்பிக்கையோடே இல்லை. நாங்கள் எங்களை நன்கு பொறியியல் ரீதியாக வடிவமைத்திருக்கிறோம். நாங்கள் வாகனங்களை அன்போடு மற்றும் கவனத்தோடு உருவாக்குகிறோம்.